வணக்கம் விவஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உணவில் காணப்படக்கூடிய இரும்பு சத்தோட வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இரும்பு சத்து ஏன் நம்ம உடம்புக்கு முக்கியமாக தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றியும், இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய சைவ மற்றும் அசைவ உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அதிகப்படியான இரும்பு சத்து நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா என்னென்ன அபாயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சில முக்கிய செயல்பாடுகளை பராமரிக்க நம்ம உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களில் இரும்பு சத்து ஒன்று. இன்றியமையாத ஊட்டச்சத்தை நம் உடல்கள் உற்பத்தி செய்யவில்லை அல்லது இயற்கையாகவே நம்ம உடம்புல இல்லை அப்படின்னா அந்த ஊட்டச்சத்தோட தேவையான அளவை உணவுகளிலிருந்து பெற முடியும். ஆக்சிஜனை உடல் முழுதும் எடுத்துச் செல்வதில் இரும்பு சத்து நம் உடலுக்கு மிகவும் முக்கியமானது. ஏன்னா இதில் ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு கூறு இருக்குது. இது நம்ம உடலில் பல முக்கியமான செயல்பாடுகளை செய்யுது. இரும்பு சத்து நிறைந்த உணவுகளில் ரெண்டு வகையான இரும்பு சத்து இருக்குது. ஒன்று ஹீம், இன்னொன்று ஹீம் அல்லாத இரும்பு சத்து அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஹீம் இரும்பு சத்து நம்ம உடலில் சிறப்பாக உறிஞ்சப்படுது. இது எந்தெந்த உணவுகளில் இருக்குது அப்படின்னா கல்லீரல், கோழி இறைச்சி மற்றும் கடல் உணவுகளில் நிறையா இருக்குது. ஹீம் அல்லாத இரும்பு சத்து எதில் இருக்குது அப்படின்னா பருப்பு வகைகள், விதைகள், நட்ஸு, சில காய்கறிகள் மற்றும் டோஃபு, ரொட்டி, தானியங்கள் இந்த மாதிரி உணவுகளில் ஹீம் அல்லாத இரும்பு சத்து நிறையா இருக்குது. இரும்பு சத்து ஏன் மிகவும் முக்கியமானதாக நம்ம உடம்புக்கு சொல்லப்படுது அப்படின்னா இந்த அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் ஹீமோகுளோபின் வடிவில் எடுத்து செல்வதன் மூலமாக இரத்த சிவப்பணுக்களிலிருந்து ஆக்சிஜனை கொண்டு செல்வதை எளிதாக்குவது போன்ற சில உடல் செயல்பாடுகளில் இயல்பான செயல்பாட்டை தக்க வைக்க உடலுக்கு தேவைப்படுது. அடுத்ததாக சொன்னால் மூளையோட ஆரோக்கியமான வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கும் உடல் செல்கள் மற்றும் ஹார்மோன்களை உற்பத்தி செய்வதற்கும் இரும்பு முக்கியமாக தேவைப்படுது. உடலில் போதிய அளவு இரும்பு சத்து இல்லைன்னா உடலில் இரத்த சோகை ஏற்படும். இரத்த சோகை என்பது உலகெங்கிலும் உள்ள பலர், குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் பெண்கள் அனுபவிக்கும் ஒரு பொதுவான மருத்துவ நிலையில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உணவில் இரும்பு சத்து இல்லாததால் இரத்த சிவப்பணுக்களிலிருந்து மற்ற உடல் பாகங்களுக்கு ஆக்சிஜன் போதுமான அளவு மாற்றப்படாமல் பலவீனம், சோர்வு, தலைச்சுற்றல் மற்றும் லேசான தலைவலி போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். கூடுதலாக சொன்னால் இரத்த சோகை வந்துச்சுன்னா உடல் வெப்பத்தை பராமரிக்கிறதுல சிரமம் ஏற்படும், தோல் வெளிரி போகும், நாக்கில் வீக்கம் ஏற்படும், அதோட தலைவலி போன்ற பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இரும்பு சத்துக்கள் அதிகமாக நிறைந்த உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அசைவ உணவுகள் அப்படின்னு சொன்னால் கோழி இறைச்சி, கடல் உணவுகளில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது.
அதுலேயும் கடல் உணவுகள் அப்படின்னு சொல்லும்போது காணாங்கெழுத்தி, மத்தி மீன், இந்த மீன்ல எல்லாம் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்குது. அப்புறம் ஆட்டோட கல்லீரல், கோழியோட கல்லீரல், இதிலெல்லாம் இரும்புச்சத்து நிறையவே இருக்குது. அடுத்ததாக மட்டிகள், முட்டை, இறால் இந்த மாதிரி உணவுப் பொருட்கள்லாம் அதிகமாக இரும்புச்சத்து இருக்குது. இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய சைவ உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பருப்பு வகைகள், இரும்புச்சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்கள் இந்த மாதிரி சைவ உணவுகள்லையும் அதிகளவு இரும்புச்சத்து இருக்குது. பட்டாணி மற்றும் பீன்ஸு, அதாவது கிட்னி பீன்ஸு, ராஜ்மா மற்றும் சோயா பீன்ஸு, பயறு வகைகள், டோஃபு, ரொட்டி மற்றும் தானியங்களை சாப்பிடுவதன் மூலமாக தினசரி உட்கொள்ளக்கூடிய சிறந்த இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை பெறலாம். கோதுமை பொருட்கள், தவிடு மற்றும் ஓட்ஸ் தானியங்கள், முழு கோதுமை ரொட்டி இதெல்லாம் சொல்லலாம். இதில் அதிகப்படியான இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பேரிச்சை, அத்திப்பழம், திராட்சை, மல்பெரி, கருப்பு ஆலிவ், கொடிமுந்திரி இந்த மாதிரி பழங்களில் அதிகமான இரும்புச்சத்து இருக்குது. அப்புறம் மாதுளை, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள், தர்பூசணி இந்த மாதிரி பழங்கள்லையும் இரும்புச்சத்து நிறையவே இருக்குது. இரும்புச்சத்து நிறைந்த காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிராக்கோலி, கீரைகள் மற்றும் கோஸ் போன்ற அடர்பச்சை இலை காய்கறிகள், உருளைக்கிழங்கு, தக்காளி, முட்டைக்கோஸ் இதெல்லாம் சொல்லலாம். அப்புறம் பீட்ரூட், பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் சொல்லலாம். முருங்கைக்கீரையில் அதிகளவு இரும்புச்சத்து இருக்குது. அடுத்ததாக இரும்புச்சத்து நிறைந்த விதைகள் மற்றும் நட்ஸு அப்படின்னு பார்க்கும் பொழுது பிஸ்தா, பைன் கொட்டைகள், பூசணி விதைகள், ஆளி விதைகள், எள் விதை, பாதாம், முந்திரி இதெல்லாம் சொல்லலாம். அடுத்ததாக நிலக்கடலை, உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் இதிலெல்லாம் அதிகளவு இரும்புச்சத்து இருக்குது. இப்போ சொன்ன உணவுகளில் அதிகப்படியான இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு அதை சரி செய்யலாம். இப்போ அடுத்ததாக உடம்புல அதிகப்படியான இரும்புச்சத்து இருந்துச்சுன்னா என்னென்ன அபாயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கம் உட்பட பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கு இரும்பு அவசியம் என்றாலும் அதிகப்படியான இரும்புச்சத்து நச்சுத்தன்மைக்கு வழிவகுக்கும். இரும்புச்சத்து அதிகமாக உடம்புல இருந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா இரைப்பை குடல் பாதிப்பு, குமட்டல், வாந்தி மற்றும் வயிற்று வலி போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். இந்த அறிகுறிகள் இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதற்கான முதல் அறிகுறிகளாக இருக்கலாம். உட்புற உறுப்புகளுக்கு சேதத்தை விளைவிக்கும். எப்படின்னா உடம்புல இரும்புச்சத்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் செரிமான அமைப்பில் சேதத்தை ஏற்படுத்தும். இரத்தப்போக்கு மற்றும் கல்லீரல் மற்றும் பிற உறுப்புகளுக்கு நீண்ட கால தீங்கை விளைவிக்கும். இரத்த ஓட்டத்தில் மிக அதிக அளவு இரும்புச்சத்து அதிர்ச்சிக்கு வழிவகுக்கும். தீவிரமான சந்தர்ப்பங்களில் இரும்பு நச்சுத்தன்மை ஏற்படும் போது கல்லீரல், இதயம் மற்றும் சிறுநீரகங்கள் பாதிக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் உணவில் காணப்படக்கூடிய இரண்டு வகையான இரும்புச்சத்துக்கள் என்னென்ன, இரும்புச்சத்து நம்ம உடலுக்கு ஏன் முக்கியமாக தேவைப்படுது, இரும்புச்சத்து நிறைந்த சைவ மற்றும் அசைவ உணவுகள் என்னென்ன, அதே மாதிரி இரும்புச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள், நட்ஸு மற்றும் விதைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், ஒரு உடம்புல அதிகப்படியான இரும்புச்சத்து இருந்துச்சுன்னா என்னென்ன அபாயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.